இலாக்கா இல்லாமல் இருந்தாலும் அமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து சலுகைகளும் கொடுக்கும் போது இருந்த நிதி அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கும் போது இல்லையா?
இல்லை, இந்த கேள்வி கட்டாயம் வரும். ஏன்னா நீங்க வந்து அமைச்சருக்கு இவ்வளவு சலுகை, ஜெயிலே அவருக்கு தனி சலுகை, அமைச்சரா ஜெயிலில் இருக்கிறன்னா அந்த கத்தார் அரசு தன்னோட கடற்படைக்காக சில சப்மரீன்லாம் இத்தாலியிலேருந்து வாங்கினான். அந்த வாங்கின அந்த சப்மரீன் இண்டக்ஷன் இருக்கு பாருங்க. இந்த மூன்றாவது மேண்டேட் பெரிய மேண்டேட்டா வரணும். அண்ட் தேசிய அளவுல எல்லா மாநிலங்களுக்கும் இம்பாக்ட் இருக்க போகுது, தமிழ்நாட்டிலே இருக்க போகுது. அந்த கான்பிடன்ஸ் லெவல்ல பாத்தீங்கன்னா இந்த லைட் அணைக்கிறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க
சார், ஆக்சுவலா இந்த கேள்வி நான் அடுத்து கேட்கலான்னு இருந்தேன் சார். கிட்டத்தட்ட இருநூறு, ஏன்னா செந்தில் பாலாஜி கேஸ் வந்து நீங்க ஸ்டார்டிங்ல இருந்தே ஃபுல்லா பிஎம்எல்ஏ ஆக்டனை வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க நம்ம இன்டர்வியூஸ்லயே. சோ கிட்டத்தட்ட இருநூறு நாட்களை கடந்து ஒரு ராஜினாமா, இது ஒரு புறம். மற்றொரு சைட் பாத்தீங்கன்னா நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்றாருன்னா, அரசு அலுவலர்கள் குறிப்பா டீச்சர்ஸ் எல்லாம் வந்து லாஸ்ட் டைமே இந்த டிபிஐ வளாகத்துல வந்து கிட்டத்தட்ட ஸ்ட்ரைக் நடத்தி ஒரு தலை சுத்தி விழுந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த பதினான்கு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி போராட்டம் நடத்தினாங்க. அதுல வந்து நிரந்தர வருமானம், அதுக்கப்புறம் வந்து இன்சூரன்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆஹ் அது அதெல்லாம் அப்போதைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி சால்வ் பண்ணாங்க. இப்ப திரும்பி அவங்க அந்த டிபிஐ வளாகத்துல திரும்பி போராட்டம் ஆரம்பிக்கிறோம்னு சொன்ன உடனே நிதிநிலை அறிக்கை வந்து, அதாவது நம்மளுடைய நிதி நிலைமை, தமிழகத்தின் நிதி நிலைமை வந்து கொஞ்சம் சரியில்லை, அதனால அரசு ஊழியர்கள் வந்து அந்த போராட்டத்தை வந்து கைவிடணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்றாரு. இருநூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்த செந்தில் பாலாஜிக்கு அவர்களுக்கு வந்து நம்ம வந்து என்னெல்லாம் ஒரு ஆஹ் இலாக்கா இல்லாமல் இருந்தாலும் அமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து சலுகைகளும் கொடுக்கும் போது இருந்த நிதி அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கும் போது இல்லையா?
இல்லை, இந்த கேள்வி கட்டாயம் வரும். ஏன்னா நீங்க வந்து அமைச்சருக்கு இவ்வளவு சலுகை, ஜெயிலே அவருக்கு தனி சலுகை, அமைச்சரா ஜெயிலில் இருக்கிறன்னா அதாவது எந்த இந்திய அரசியல் சட்டத்துக்கு ஒரு மரியாதை நீங்க கிடையாது. நாங்கள் இஷ்டப்படி என்ன வேணா செய்வோம், யாரும் எங்களை கேட்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு அப்ரோச் இல்லை இது. அந்த அப்ரோச்சில் பாருங்க, சரி ரொம்ப டேமேஜ் ஆன உடனே கோர்ட்லேருந்து நமக்கு ஏதாவது நெகட்டிவாக போயிடுமோங்கிறத இது பண்ணுறீங்க. இப்போ டீச்சரோட கோரிக்கைகளை பொறுத்து மட்டும் டீச்சர் மாதிரி இருக்கிற ஒரு கம்யூனிட்டிகிட்டே நீங்கள் வந்து எவ்வளோ அவங்களுக்கு, ஏன்னா பாருங்க டீச்சர்ஸ் தான் எல்லாமே நம்ம நாட் ஃபியூச்சரே டீச்சர்ஸ் மேலே இருக்குது. ஸோ டீச்சரோட கோரிக்கைகள் நியாயமாக எவ்வளோ செய்ய முடியும், எவ்வளோ செய்ய முடியாது, இல்லை அதுவும் காரணம் இருக்குது. இப்போ அவங்க கேட்ட எல்லா டிமாண்ட்ஸும் ஃபுல்ஃபில் பண்ண அவங்களும் எதிர்பார்க்கறது இல்லை. பட் ஏதாவது அவங்களுக்கு செய்யறது செய்யலாம், காரணம் அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கிறது. ஸோ அதை வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் சிம்பத்தட்டிக்காக செயல்படணும்னு தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. பட் அவங்களுக்குள்ள இது கேள்வி வரும், நீங்க உங்களோட அரசியல் செலவோ சலுகை அமைச்சர்கள் செலவு இல்லை, ஒன்றும் இது கிடையாது, ஒன்றும் குறைச்சிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி டீச்சர்ஸ் மாதிரி மேட்டர்ல தான் உங்களுக்கு அப்பதான் பட்ஜெட்டோட கன்ஸ்ட்ரெயின்ட் தெரியுது, எக்கச்சக்கமா போகுது. ஏன்னா நீங்க எக்கச்சக்கமா வாக்குறுதி கொடுத்துட்டீங்க, லோக்சபா தேர்தல் வருது, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஏதாவது செலவழிச்சு செலவழிச்சு அதை மக்களை எப்படியாவது இது பண்ணணும்னு பாக்குறீங்க. இது மக்கள் மத்தியில ஒரு கேள்வி, ஒரு நியாயமான கேள்விதான். நான் செந்தில் பாலாஜி மேட்டர்ல ஏன் அந்த ஆளுநர் கனெக்ஷன்ல கொண்டு வந்தேன்னா, ஆளுநர் மேட்டர்ல இவ்வளவு ஆளுநருக்கு எதிர்த்து சொன்னாங்க. அப்ப ஆளுநர் இப்ப நீங்க இப்ப அவரை ராஜினாமா செய்ய வச்ச காரணமும் ஆளுநர் அப்ப சொன்னது கரெக்டா தானே போச்சு
சார்? அபுதாபியில் பாரத பிரதமர் மோடி அவருக்கு வந்து ராணுவ மரியாதையுடன் வரவேற்பு. ஒரு பக்கம் நம்ம முன்னாடியே பேசினபடி கத்தார்ல வந்து அந்த கைதிகள், அதாவது கடற்படை வீரர்களை வந்து கைதிகளா பிடிச்சு வச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுத்ததும், அவர் அந்த தண்டனையை வந்து முன்னரே நிறுத்தி வைத்ததும், இப்போ அவங்க தாயகம் திரும்பி இருப்பதும், சோ என்ன சொல்ல வராரு சார் பாரத பிரதமர்?
இல்லைங்க. கத்தார் வந்து அந்த எட்டு பேர், அதாவது எட்டு பேரையும் இது பண்ணிட்டாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
உம் ஆமா, தாயகம் வந்துட்டாங்க.
அது ஏழு பேர் திரும்பிட்டாங்க. இன்னும் ஒருத்தர் அங்க இன்னும் பேப்பர் ஒர்க் பாக்கி இருக்கு, திரும்புறாங்க. அவர்கள் இந்திய மண்ணில் இறங்கினவுடன் அவர்கள் அவங்க மூலமாவே அவங்க சொன்னதை எல்லாரும் கேட்டாங்க. பாரத் மாதா கி ஜெய், பிரதமரும் இந்திய அரசும் தான் எங்க காரணம், எங்க வாழ்க்கை. அதாவது ஒரு டெத் ரோலேருந்து வெளில வந்திருக்காங்க. அதாவது தூக்குமாட்ட தண்டனை அவங்களுக்கு வந்துருச்சு. ஒரு டெத் பெனால்ட்டிலேருந்து வந்த காரணம் என்னன்னா, பிரதமரே பர்சனலா அந்த கத்தாரோட ரூலர் அவரோட இமீரோட இதை எடுத்துட்டு அந்த மேட்டர் டிஸ்கஸ் பண்ணி, இது வந்து ஏன்னா இவங்க மேல என்ன சார்ஜ்னா, இவர் வந்து ஜாசூசி பண்ணாரு, ஸ்பைங், அதான் ஸ்பை பண்ணாரு, அதனால ஸ்பைங்காக அவர் மேல அவர் பண்ணாங்க. இவங்க யாரு கேட்டீங்கன்னா, இங்கெல்லாம் டாப் நேவல் ஆஃபீஸ். ரிட்டையர் ஆன பிறகு கடற்படையில இவங்க வேலை செய்து கொண்டிருந்தார்கள். ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இவங்க பிரைவேட் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்றாங்க. இவங்க எல்லாருமே சப்மரீன் எக்ஸ்பர்ட், சப்மரீன்ல வேலை செஞ்சவங்க. இவங்க பிரைவேட்டா ஒரு சிங்கப்பூர் கம்பெனிக்காக வேலை செஞ்சிருந்தாங்க. அந்த கத்தார் அரசு தன்னோட கடற்படைக்காக சில சப்மரீன்லாம் இத்தாலியிலேருந்து வாங்கினாங்க. அந்த வாங்கின அந்த சப்மரீன் இண்டக்ஷன் இருக்கு பாரு, அதுல டெக்னிக்கல் ஹெல்ப், டெக்னிக்கல் இதெல்லாம் கொடுக்கறது இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப இவங்க மேல குற்றச்சாட்டு, அந்த சப்மரீன்ஸை பத்தி தகவல் வெளியே வேற ஏதோ கொடுத்தா மாதிரி சொல்றாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. They are all trained naval officers. But ஏன் இந்த குற்றச்சாட்டு வந்தது? இந்த குற்றச்சாட்டு யார் இதை பண்ணாங்க இவங்களோட அப்படியே? ஏன்னா இவங்களால நீங்க பாத்தீங்கன்னா ஆர் சீனியர் ஆபீசர், அவங்களுக்கு அந்த பிரைவேட் கம்பெனியே நிறைய பணம் கொடுப்பாங்க அந்த இந்த வேலை செய்யறது. ஏன்னா they are experts, technical expert. அப்படி இருக்கும் பொழுது இவங்க மேல இது வேற யாராவது சதி போட்டாங்களா, இல்ல பாகிஸ்தான் மாதிரி ஆட்கள்லாம், ஏன்னா அவங்களும் கத்தார்ல இருக்காங்க, அவங்க வந்து இது தப்பா ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்து இவங்களை மாற்றணும் கருத்துக்கா பண்ணாங்களா நமக்கு தெரியாது. இருந்தும் பிரதமர் இன்வால்வ்மெண்ட் பிரகாரம் இது எவ்வளவு பெரிய இதாச்சு. இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன் சுபா, சில தலைவர்கள்லாம் என்ன பண்றாங்க, இது பிரதமருக்கு கிரெடிட் போறது, ஏன்னா அவங்களே பிரதமரை தான் கிரெடிட் பண்றாங்க. அதற்காக சில தலைவர்கள்லாம் ஒரு கிளப்பி விட்டாங்க, இல்ல இல்ல இதை செஞ்சது பிரதமர் இல்ல, நம்ம ஷாருக் கான் தான் இதை செஞ்சாரு. ஏன்னா ஷாருக் கான் சமீபத்துல ஏஎஃப்சி ஃபுட்பால் இருந்தது அங்க, all Arab football matches cup இருக்கு, ஷாருக் கான் அங்க போயிருந்தாரு.
எஸ், கத்தார்ல.
அவர் தான் அந்த ரூலிங் ஃபேமிலியோட, கத்தாரோட ரூலிங் ராயல் ஃபேமிலியோட பேசி பண்ணாரு அப்படின்னு இதோட கிளப்பி விட்டு, அதான் பிரதமருக்கு ஒன்றும் இது இல்லை. ஆனா பாருங்க, கடைசியில் என்ன ஆச்சு, ஷாருக் கானே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார், எனக்கும் இந்த சம்பவத்துக்கும் ஒன்றும் சம்பந்தம் கிடையாது, எனக்கும் மிக மகிழ்ச்சி, நம்ம பிரதமராலையும் நம்ம இந்திய அரசின் முயற்சியாலும் இவர்கள் எல்லாரும் வாழ்க்கை, இவர்களுக்கு மீண்டும் வாழ்க்கை கிடைத்து இவரை எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு அவரே ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அதாவது அப்புறம் அடுத்த விஷயம் பாருங்க, கத்தார்ல இவங்க ரிலீஸ் ஆன உடனே அனௌன்ஸ் ஆகுது பிரதமர் கத்தார் போக போறார். வரும்பொழுது அந்த கத்தார் தலைவரை பார்த்து சந்திச்சு தானே அவர்களிடம் தன்னோட கிராட்டிடியூட் thank பண்ணிட்டு வரப்போறார். இதுல பாருங்க, இது பிரதமருக்கு ஒரு செல்வாக்கு இல்லைன்னா, அதுவும் அரப் கண்ட்ரீஸ்ல முஸ்லீம் கண்ட்ரீஸ்ல ஒரு செல்வாக்கு இல்லைன்னா, பிரதமர் சொன்ன வாக்குக்கு அவர் கத்தார் தலைவர் ஒத்துன்னு இருப்பாரா? எவ்வளவு பர்சனல் ரிலேஷன்ஷிப் பில்டப் பண்ணியிருக்காரு பிரதமர், அதோட ரிசல்ட் தானே இது ஆயிருக்கு. இது பெரிய சம்பவங்க. இதற்கிடையில காங்கிரஸோட ரியாக்ஷன் தான் ரொம்ப கேலி கூத்தா இருக்கு. அப்ப காங்கிரஸோட ஸ்போக்ஸ் பர்சன் சுப்ரியா ஸ்ரீநாத் என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் பார்ட்டி தான் காரணம் இவங்க ரிலீஸ் ஆகிறதுக்கு. எப்படிறான்னா, நாங்க ப்ரெஷர் போட்டோம், பிரதமர் ஒன்றும் செய்யல, நாங்க சொன்னோம் இல்ல அவளை விடுவிச்சானோ அதுலதான் வந்தாங்க. இந்த லெவலுக்கு காங்கிரஸ் வந்துருச்சு. ஆனா பிரதமர் என்னவோ இன்னைக்கு அபுதாபியில, இப்ப துபாயில பாருங்க பெரிய ஃபெஸ்டிவல் ஆயிட்டு இருக்கு அந்த அபுதாபியில. அந்த இது வந்து இப்போ அந்த சயீத் ஸ்டேடியம்ல இப்ப நடந்து கொண்டிருக்கு. நம்ம ரெக்கார்ட் செய்யும் பொழுது பிரதமருக்கு அன்றைய முதல் முறையாக அரப் வேர்ல்டுல ஒரு கோவில் திறக்கப்படுறது, சுவாமிநாராயண கோவில். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த முஸ்லிம் கண்ட்ரீஸ்ல எந்த மதத்தையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனா யுஏஇ முதல் முறையாக பாருங்க, அந்த இடத்துல அவங்களும் ஒரு புது விதமாக, அதாவது எல்லா மதத்துக்கும் மரியாதை கொடுத்து இஸ்லாமை தவிர்த்து எதுவுமே அங்க இருக்க முடியாது, அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு இந்தியர்கள் அங்க இருக்கிறார்கள். துபாயின் பொருளாதாரத்துக்கும் யுஏஇயின் பொருளாதாரத்துக்கும் இந்தியர்கள் காரணம். யுஏஇ வந்து அவங்க அரப் எமிரேட்ஸ் இங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்தியால. இந்த லெவலுக்கு போன காரணமே பிரதமர் மோடியோட முயற்சி, பிரணப் மோடியோட தலைமை தான் காரணம்.
சார், தேர்தல் நெருங்க போகுது. மார்ச் செகண்ட் வீக்ல டேட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம பேசி இதை கரெக்டா ஒன் மந்த்ல டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இருநூறாவது தொகுதி என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழக பாஜக தலைவரனுடைய யாத்திரையில பாஜகவின் தேசிய தலைவர் நட்டாஜி அவர்கள் வந்து பாக்குறாரு. இங்க வந்து கரண்ட்லாம் நீங்க ஆஃப் செய்றீங்க, ஆனா திமுக ஒரு நாள் ஆஃப் செய்யப்படும் அப்படின்னு சொல்றாரு. போற போக்குல என்ன அரசியல் வந்து ஒரு எந்த அரசியலை வந்து நடத்துறாங்க, என்ன மாதிரி, ஏன்னா வேர்டிங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா பின் பாயிண்டா பேசுறாங்க. தமிழக பாஜக தலைவர் பேசுவது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனா தேசிய தலைவருமே அதே பாணியில் தொடர்றாரு. அது என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் சார்?
இல்ல, ஒரு கான்பிடன்ஸ் இருக்கு சுபா. இன்னைக்கு தேவையான கான்பிடன்ஸ் என்னன்னா, இந்திய மக்கள் பிரதமர் மோடியோட இருக்காங்க. அவங்க ஆசைப்படுவது என்னன்னா, இந்த மூன்றாவது மேண்டேட் பெரிய மேண்டேட்டா வரணும். அண்ட் தேசிய அளவுல எல்லா மாநிலங்களுக்கும் இம்பாக்ட் இருக்க போகுது, தமிழ்நாட்டிலே இருக்க போகுது. அந்த கான்பிடன்ஸ் லெவல்ல பாத்தீங்கன்னா இந்த லைட் அணைக்கிறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுங்கட்சி பயந்து போன மாதிரி தானே இருக்குது. இவ்வளவு உங்களுக்கு கான்பிடன்ஸ் இருந்தா லைட் அணைக்கலாம் தேவையே இல்லை. ஆட்சி இப்ப நம்ம கேள்விப்படுது இந்த என் என் மண் என் மக்கள் இது வந்து இருபத்தி ஏழாம் தேதி இப்ப சொல்றாங்க, பிரதமருக்கு டேட்டு கொடுத்த மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுதான் பிரதமரே வரப்போறாரு. இது பெரிய இது. அண்ட் பாத்தீங்கன்னா இந்த யாத்திரை காலத்தில் Annamalai கட்டாயமாக தமிழ்நாட்டில் பாஜக ஒரு தனி இடத்தை ஏற்படுத்தியுள்ளார். இது மக்கள் மத்தியில் பாஜகவை பற்றியும் பாஜக கொள்கைகளை பற்றியும் பிரதமர் மோடியை பற்றியும் அழகா எடுத்து சொல்லி ஊர் ஊரா போய் கிராம கிராம போய் பல மக்கள் எல்லாரும் நின்றுண்டு எல்லாரும் கேட்டிருக்காங்க. அதனால இம்பாக்ட் ஏற்பட்டு அந்த இம்பாக்ட்னால தான் பாருங்க இப்ப டிஎம்கே திருப்பி திருப்பி நோட்டாக்கு மேல கிடைக்காது, நோட்டாக்கு மேல கிடைக்காது, ஆனா எங்க கட்சிக்கு ஆட்சிக்கு கொள்கைக்கு எதிரி பிஜேபி தான் சொல்லிட்டே இருக்காங்க. எது ஒண்ணுமே இல்லையா அதை பத்தி ஏன் பேசுறீங்க, லைட் எதுக்கு வேண்டிய அணைக்க வேண்டிய அவசியம் வருது? இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஆளுங்கட்சி தலைவர்கள் ஒரு விதமாக பயப்படுறாங்க. இது மக்களை மாறிடுவாங்களோ, இங்கே இம்பாக்ட் ஆயிடுமோ, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுது, சரி உடனே சீட்ல கன்வெர்ட் ஆகுமாங்கிறது அது நம்ம இப்ப அதை பத்தி சொல்றதுக்கு இல்லை. ஆனா இருந்தும் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு இது ஒரு புது சாப்டர். இந்த சாப்டரை நீங்க டினை பண்ண முடியாது. அது இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா கட்டாயமா பாருங்க ஓட்டு அதிகமாக போகுது. இதுல ஒரு சீட்டு ஜெயிப்பாங்களா ரெண்டு சீட்டு ஜெயிப்பாங்களா இப்ப ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா பிரதமர் மோடியோட செல்வாக்கு ஏறி இருக்குங்க. ஓரளவு தமிழ்நாடு வந்துட்டு போனப்புறம் தமிழ்நாடு மக்களை பார்த்திருக்காங்க. நீங்க ஸ்ரீரங்கத்துல வரவேற்பு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்துல வரவேற்பு பார்த்தீங்க, ராமர் கோயில் கட்டின பிறகு இங்க ராமருக்கு இடமே இல்லை சொன்ன கட்சிகள்லாம் கூட பாக்குறாங்க தமிழ்நாடு மக்கள். இப்ப நீங்களே போய் அயோத்தியால போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க, ஸ்ரீரங்கத்திலேருந்து நீங்களும் போயிருக்கீங்க, அயோத்தியா பார்த்துட்டு வந்திருக்கீங்க, தரிசனம் பார்த்திருக்கீங்க. அங்க கோவில்ல இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸ், சராயு நதிக்கரையில இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஆதித்யநாத் யோகி யோகி ஆதித்யநாத்தோட அரசின் உத்தரப்பிரதேசத்தை எப்படி மாற்றிக்கொண்டு இருக்கிறார் பார்த்துட்டு வந்துட்டீங்க. நீங்க காசிக்கும் போயிருக்கீங்க, திரிவேணி சங்கமும் பார்த்துட்டீங்க. அங்கே பாருங்க எத்தனை அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஆயிருக்கு, எல்லா விஷயம்லாம் எப்படி மாறி போயிருக்கு. ஸோ அதனால இதெல்லாம் பார்க்கும் பொழுது வரப்போற தேர்தல், அதுக்கு பிறகு வரப்போற காலம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் இந்தியாவோட பொற்காலமா இருக்கும். அந்த பொற்காலத்தில் தமிழ்நாடுக்கும் ஒரு இடம் இருக்கும்.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.